நண்பர்களே வணக்கம். நேற்று நான் போட்டிருந்த வீடியோ, அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் போய் பார்த்தேன். மிகுந்த ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. கடந்த ஏழு மாதங்களாக செயல்படாத ஒரு கம்பெனி, கடந்த ஏழு மாதங்களாக வந்து ரிட்டர்ன்ஸ் யாரும் கொடுக்கல. அப்போ அது செயல்படாத ஒரு கம்பெனி தான். அந்த செயல்படாத கம்பெனி மீது எப்படி உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆர்வம் இருக்கிறது, ஒரு எப்படி இதை நம்புறீங்கன்னு எனக்கு புரியல. இந்த இதில் கம்பெனியினுடைய எம்டி மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள் மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ்லாம் அப்படி வந்திருக்கு. அவர் வந்தாருன்னா அப்படி பண்ணிடுவார், இப்படி பண்ணிடுவார் அப்படின்ட்டு. முதல்ல அவருக்கு பெயில் கிடைக்க இன்னைக்கு கிடைச்சிடும்னு சொல்லி நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி நான் பெயில் கிடைச்சப்போ நியூஸ் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி போய் பார்த்தேன். அப்படி எங்கேயுமே இல்லை. அப்படி ஒரு நியூஸ் வந்த மாதிரி தெரியல. அவருக்கு பெயில் கிடைப்பதற்கு ரொம்ப காலம், நான் ஏற்கனவே ஒரு கடந்த காணொலியிலே சொல்லியிருந்தது போல், அவருக்கு பெயில் கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து அந்த கம்பெனி சம்பந்தமான புலனாய்வை இப்போ காவல்துறை வந்து குற்றப்பிரிவு காவல்துறை வந்து முடிக்கணும். அதை முடிப்பதற்கான காலம் வந்து இன்னும் வந்து என்ன கேட்டால் அது வந்து ரொம்ப இன்னும் ரொம்ப நாள் ஆகும் போல. இன்னும் நிறைய சில மாதங்கள் கூட ஆகலாம். அந்த கம்பெனி அந்த கம்பெனியினுடைய இயக்கு இப்போ இயக்குனர் அவர் தான் வந்து எம்டி அவர் தான் வந்து கைது செய்ய கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே போல் அந்த கம்பெனியினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்க அவங்கெல்லாம் அதில் எப்படிப்பட்ட ரோல் பண்ணி ப்ளே பண்ணியிருந்தாங்க, அது குறித்த புலனாய்வுலாம் வந்து அதெல்லாம் எத்தனை பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க அப்படிலாம் பா பார்க்கணும். அதெல்லாம் அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனைக்கு முன்னால் ஆருத்ரா கேஸ் வந்துச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆருத்ரா கேஸில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை ஆகியிருக்காங்களா, ஜாமீன் கிடைச்சிருக்காங்க என்பது குறித்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆருத்ரா வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆருத்ரா கம்பெனியினுடைய எம்டி இல்லைன்னா சிஓ மெம்பர்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து விடுதலை ஆகிட்டாங்களா போய் பாருங்கள். அதே போல் இந்த ஜிகாவோ என்று சொல்லக்கூடிய கம்பெனி, அந்த கம்பெனியும் இந்த பிரச்சனைக்கு முன்னாலேயே வந்துச்சு. அதுலேயும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, எப்படிலாம் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அதில் வந்து கைது செய்யப்பட்டவங்களுக்கு பெயில் கிடச்சிச்சா என்பது குறித்து போய் நீங்கள் தேடி பாருங்கள். இதுதான் என்னுடைய மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு உங்களுடைய நம்பிக்கை. ஆனால் இப்போ வந்து நம்பிக்கை குறைஞ்சு கொண்டே வருகிறது. நிறைய பேர் காணொலியை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதில் the K TV Karthic Pillai அவருடைய ஒரு காணொலி, The K TV Karthic Pillai அவருடைய காணொலி ஏழு நாளைக்கு முன்னால் பதிவு செஞ்சுருக்காரு. அதில் My V three ads Sakthi Anandan bail bail filing update, இந்த முறை பெயில் டிலே ஆகிட காரணம் இதுதான் அப்படிங்கிற ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த காணொலியில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
அதே கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான கமெண்ட்ஸாக இருக்குது. முடிந்தவரை வருகின்ற தீபாவளிக்குள் பிரச்சனை பிரச்சனை தீர்த்து மக்களுக்கு பணம் வழங்க ஏற்பாடு செய்யுங்கள். அனைவரும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையை அனுபவித்து வருகிறோம். நல்லது நடக்கும் என்று நம்புகிறோம். விரைவில் நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கமெண்ட். எவ்வளவு பாருங்களேன், அவர் வந்து தீபாவளிக்குள்ளே அவருக்கு ஏதாவது வந்தால் தான் தீபாவளியை கொண்டாட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு கமெண்ட். இன்னொரு கமெண்ட், ஐயா பணம் போட்டு மக்கள் நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், இறை சக்தி, இயற்கை சக்தி, மக்கள் சக்தி, என் உயிர் உள்ளவரை my we three நடக்கும் போன்ற நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி நம்பிக்கையுடன் போட்ட மக்கள் இன்று இரத்த கண்ணீருடன் தூங்காமல் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு இந்த கமெண்ட்ஸ்லாம் வாசி. ஏன்னா மொத்தமே பதினஞ்சு பேர் தான் க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்து ஸ்ட்ராங்காக கம்பெனியோடு இருக்கிறதா நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கிறதா பாருங்கள். இன்னும் சில கமெண்ட்ஸ்லாம் வந்து இன்னொரு கமெண்ட்டு, அவருடைய வீடியோவுக்கு வந்து சூப்பர் சர்ப்ரைஸ் கார்த்தி சார், இந்த வருடத்தில் இந்த வருடத்திற்குள்ளாவது வெளியே வருவாரா, இல்லை இப்படியே தான் வீடியோ போட்டு சமாளிப்பீங்களா? யோ நாங்கள் நாங்களாவது ஆறு ஏழு பேமெண்ட் எடுத்துட்டோம், புதுசாக ஜாயின் பண்ணி ஒரு பேமெண்ட் கூட எடுக்காமல் இருக்கிறவங்க நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க. பாவம் லோன் கட்ட முடியாமல் வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை மீறி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போது எவ்வளோ திட்டு வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. மொத்த பணமும் போச்சேன்னு போச்சேன்னு கொடுமை. வெளியே வருவாரா இல்லை இப்படியே தான் உட்காந்து கதை சொல்லிட்டு இருப்பீங்களா? யோ நீ சொன்னது இது வரைக்கும் ஒன்றாவது நடந்திருக்கா? சும்மா கதை கதையாக பேசிகிட்டு இருக்கிற. அந்த ஸ்ரீநிதி சொல்கிறது சொல்கிறது தான் அப் அந்த ஸ்ரீநிதி சொல்கிறது தான் அப்படியே நடக்குது. நெக்ஸ்ட் வீக் பெயில் தரலைன்னா அதுக்கு உட்காந்து ஒரு கதை அதுக்கு உட்காந்து ஒரு கதை சொல்லுவேன். போயா நீங்களும் உங்கள் மைவித்ரியும் எட்டு மாதமாக சமாளிச்சுக்கிட்டு இருக்க. ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க. அப்புறம் உன் பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. பணம் வரலைனாலும் பரவ பணம் வரலான்னு பரவாயில்ல, மயிரே போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி நிரந்தரமாக உள்ளே உட்கார வச்சுருவாங்க, பார்த்துக்குங்க. இப்படி ஒரு கமெண்ட். இது இதை மாதிரி நிறைய கமெண்ட்ஸு போயிட்டே இருக்கு. அதான் வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தர் போட்டு, Karthic Pillai தயவுசெய்து வீடியோ போடாதீங்க, நீங்கள் இந்த சுச்சுவேஷனை வச்சு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கார்த்திக் பிள்ளைக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. நண்பர் Karthic Pillai அவர்கள் இது குறித்து சிந்திப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை சிந்திப்பாரோ இல்லையோ அவர் அவரோட வேலையை பார்ப்பார், அவ்வளோதான். ம் இது இன்னொரு மிக முக்கியமான கமெண்ட். நான் ஏற்கனவே சொன்னதை போல் அந்த கம்பெனி கம்பெனி என்பது ஒரு தனி நபர். கம்பெனி ஆக்ட்னு ஒன்று இருக்குது. கம்பெனிங்கிறது சும்மா கிடையாது. ஒரு கம்பெனி எப்படி உருவாக்கணும் என்பது குறித்த சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி ஒரு கம்பெனி என்பது தனி நபர் தான். அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா இட்ஸ் அது ஒரு தனி நபர். அந்த கம்பெனி வந்து தனியாக செயல்படணும் அப்படிம்பாங்க. அது சம்மந்தமாக ஒருத்தர் போட்டிருக்காரு. இப்போ அந்த கம்பெனி செயல்படாமல் இருக்குல்ல, ஏன்னா எம்டி உள்ளே போயிட்டாருன்னா கம்பெனி செயல்படாமல் எப்படி இருக்கலாம்? இதான் இன்னொரு அது சம்மந்தமாக ஒரு கமெண்ட். சக்தி ஆனந்தன் மட்டும்தான் பேமெண்ட் போட முடியுமா? விஜயராகவன் ஓனர்னு சொன்னாங்க, அவர் கூட பேமெண்ட் போட அவர் கூட பேமெண்ட் போடலாம்ல. ஒரு முக்கியமான கமெண்ட். இந்த மாதிரியான இது இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இந்த My V three ஆர்ட்ஸுக்காக சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நல்ல விஷயம். நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்ஸாக பேசுகிறது நல்ல விஷயம்தான். ஆனால் யதார்த்தம் அது இல்லையா, அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அதுதான் அந்த கமெண்ட்ஸில் தெரிய வருது. எனவே இது இந்த மாதிரியான சில விஷயங்களை பார்ப்போம். மேலும் படிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஏழு நாளைக்கு முன்னால் அப்படி ஒரு அப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஏதாவது அப்டேட் கொடுத்துருப்பாரா அப்படின்னு பார்த்தா என்ன அப்டேட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, Karthic Pillai என்ன அப்டேட் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தா வேறு வேறு டாபிக் உள்ளே போயிட்டுருக்காரு. அன்னபூர்மா சீனிவாசன் ஜிஎஸ்டி மீட்டிங் செய்த தவறு இதுதான் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. சிங்கர் மனோவின் மகன்கள் தலைமறைவான காரணம் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் விசிகா பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. விசிகா விடுதலை சிறுத்தை கட்சியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. விசிகா திருமணம் ஆட்சியில் பங்கேற்க காரணம் என்ன அப்படின்னு வீடியோ போட்டிருக்காரு. சரி, இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்காரு. ஆனால் வந்து கடைசியாக கடைசியாக வந்து My V three ads bail update cause list என்ன ஆனது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு நைன்டீன் ஹவர்ஸ்க்கு முன்னால். என்னென்னா ஜே அப்போ இப்போ இன்றைக்கி ஒரு அப்டே ஒரு அப்டேட் கொடுத்துருப்பாருன்னு பார்த்தா அப்டேட் எதுவுமே இல்லை. இப்போ நான் அந்த கமெண்ட்ஸ்லாம் மறுபடியும் வாசிக்கிறேன். ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க ஒருத்தர், சாய் சாரதா அழகர் சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காங்க. Karthic Pillai இன்னும் எத்தனை நாள் தான் மக்களை ஏமாற்றி வருகிறீர்கள்? இது ஒரு கமெண்ட். இன்னொருத்தர் போட்டிருக்காரு, பெயில் அப்ளை பண்ணின அதே நாள் வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்ன எந்த என்று சொன்ன வாய் லீகல் தெரிந்த வாயா, எந்த வாய் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் போட்டிருக்காரு, இந்த வாரம்னு சொல்லுவாங்க, அடுத்த வாரம்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஏன் ஜாமீன் கிடைக்கலன்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க, அப்புறம் மக்களை இன்னும் இரண்டு வாரம் பொறுத்திருங்கள், நிச்சயமாக வெளியே வந்துடுவாருன்னு சொல்லுவார். அடுத்து இப்போ ஏன் வெளியே வர முடியலன்னாலும் ஒரு உருட்டு, அப்புறம் மக்களே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பெயில் அப்ளை பண்ணியாச்சு, கண்டிப்பாக பெயில் கிடைத்து வெளியே வந்து உங்களிடம் பேசுவார் சொல்லுவார் அப்படின்னு. அப்புறம் மக்களை ஏன் பெயில் கிடைக்கலன்னா ஒரு உருட்டு, இப்படியே உருட்டா போகும்.
நாம் போட்ட காசையும் எடுக்க முடியாமல், கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாமல், கடன்காரங்களுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சு உண்ணாமல் தின்னாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு கடனை அடைக்க போராட வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா என்ன தோணுது அப்படின்னா ரொம்ப நிறைய பேர் வந்து நிறைய கடன்கள்லாம் வாங்கி தான் இதை போட்டிருப்பாங்க நினைக்கிறேன். ஏன்னா பெரிய அமௌண்ட் தானே, ஒரு லட்சங்கிறது சின்ன அமௌண்ட் கிடையாது. ஒரு லட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலான அமௌண்ட்ஸ்லாம் சின்ன அமௌண்ட் இல்லை. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு தான். நான் ஏற்கனவே கடந்த காணொலியிலே சொன்னதை போல பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரணும். ரொம்ப ஏழு எட்டு மாதங்களாக உருட்டிக்கிட்டு இருக்க முடியாது, ஒரே விஷயத்தை உருட்டிகிட்டு இருக்க முடியாது. பிரச்சனைகளை முடிக்கு முடிவுக்கு கொண்டு வருவது கொண்டு வருவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்களே முடிவெடுக்க வேண்டும். என்னென்ன என்ன செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து தான் நம்ம சொல்ல முடியும். எனவே உறுப்பினர்கள் பணம் போ பணத்தை நிறுவனத்தில் போட்ட உறுப்பினர்கள் நீங்கள் சீக்கிரமாக முடிவெடுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. நன்றி.